நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அருமையான 14 வீல் 2019 மாடல் உள்ள டாடா சிக்னா டிப்பர் தான் நம்மள்ட்ட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அந்த வண்டியை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம டெய்லியும் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது கிட்டத்தட்ட 9.5 யூனிட் அளவு கொண்ட 14 wheel Tata Signa bogie cut உள்ள 9 ஸ்பீடு டிப்பர் தாங்க இது. இதோட எம்டி வெயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 14 டன்னுங்க. பாசிங் லோடு 27 டன்னுங்க. இந்த வண்டியோட மேனுஃபேக்சரிங் வந்து டிசம்பர் 2019 இந்த வண்டி வந்து மேனுஃபேக்சரிங் ஆகிருக்கு. ஒரே ஓனர் தான் இந்த வண்டிக்கு. இந்த வண்டியோட எஃப்சி அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் கிட்டத்தட்ட 20 மாதங்கள் இந்த வண்டிக்கான எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் இன்னும் 4 மாதம் இருக்குது. ஐடிவி இதில், அதாவது இன்சூரன்ஸ் டிக்ளேர் வேல்யூ வந்து 30 லட்ச ரூபா வரை இந்த வண்டியில் போட்டிருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டி. இதோட மேக்கர் மாடல் டாடா சிக்னா 3718 TKங்க. இந்த வண்டி இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் கிலோமீட்டர் அனுசரித்து ஓடி இருக்குது. இந்த வண்டியோட அண்டர் சேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிளியராக இருக்குங்க. இந்த வாகனத்திற்கு லோன் போடுறீங்க அப்படின்னா வண்டியோட அமௌண்ட்லேருந்து 90% வந்து உங்களுக்கு ஈஸியாக ஃபைனான்ஸ் கிடச்சிரும். இந்த வண்டியில் இதுவரை வந்து ஜல்லி, சாண்டு இந்த மாதிரி மெட்டீரியல் மட்டும்தான் ஓட்டியிருக்காங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 14 டயருமே இதில் ஒரிஜினலுங்க. எல்லாமே 1120. இந்த டயர்ஸோட கண்டிஷன் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஆவரேஜாக 50 to 60% கண்டிஷனில் எல்லா டயரும் இருக்குது. நியூமராலஜி அப்படின்னு பார்த்தோம்னா கூட்டினா 9 வருங்க. கிட்டத்தட்ட எல்லாமே வந்து 7 நம்பர் தான். இந்த வண்டியை நீங்கள் எடுக்கிற பட்சத்தில் அப்படியே ரன்னிங் கண்டிஷனில் இந்த வண்டி இருக்கும். இந்த வண்டியை பற்றின ப்ரைஸ் தெரியணும் அப்படின்னா நம்மளோட 7770005223 அப்படிங்கிற நம்மளோட நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் வண்டியை சேல்ஸ் பண்ணாலும் நம்மளோட 7900001253 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்கள் வண்டியை நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி.